அரிசியில் வண்டு இருக்குதா? இந்த பொருளை மட்டும் உள்ளே வச்சு பாருங்கள். அந்த வண்டு எல்லாமே ரெண்டே நிமிஷத்தில் தலை தெறிக்க ஓடும். நம்ம எந்த வித சிரமமும் இல்லாமல் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, கிச்சன் வேலைகளை வீட்டு வேலைகளை ரொம்ப குயிக்காகவும் ரொம்ப ஈஸியாகவும் முடிக்கக்கூடிய நிறைய டிப்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாங்க. இப்போ நான் எடுத்துருக்கிறது இந்த மாதிரி ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். நம்ம சில நேரம் ஒரு சில ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம். திடீர்னு ஒரு நாள் போட்டு பார்க்கும்போது அந்த ட்ரெஸ் ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா அந்த ட்ரெஸ்ஸில் இருக்க தையலை நம்ம பிரித்து விடுவோம். பொதுவாக நம்ம அதிகமாக இந்த மாதிரி ப்ளவுஸில் இருக்கிற கை தையலாக இருக்கலாம், இடுப்பு தையல் எல்லாத்தையுமே கொஞ்சம் பிரித்து விட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்துவோம். இந்த தையலை பிரிக்கிறதுக்கு நம்ம ஊக்கு வச்சு பிரித்தோன்னா ரொம்ப டைம் ஆகுங்க. ஊக்கோ கத்திரிக்கோலோ இல்லாமல் இந்த பொருள் இருந்ததுன்னா இந்த ப்ளவுஸில் இருக்க தையலை நிமிஷத்தில் பிரிச்சிடலாம். அதுவும் கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ளே பிரிச்சிடலாங்க. அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். எப்பயும் தையல் பிரிக்கிறோன்னா ப்ளவுஸோட உள்பக்கத்துலேருந்து தையலை பிரிப்போம். இப்போ நான் சொல்கிற மெத்தடுக்கு தையலோட வெளிப்பக்கமாக எடுத்துக்கோங்க. அதாவது ப்ளவுஸோட வெளிப்பக்கம் எடுத்துக்கோங்க. நான் இந்த ப்ளவுஸில் இருக்கிற இடுப்பு பகுதியில் இருக்க ஒரு தையலை பிரித்து விட போகிறேன். அதுக்கு ப்ளவுஸோட வெளிப்பக்கமாக இது மாதிரி அந்த தையலை லேசாக இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த நூல் இருக்கிறது. இந்த மாதிரி விரித்து எடுக்கும்போது அந்த நூல் மேலே இது போல் blade வச்சு லேசாக இது போல் கீறல் விடுங்க. நல்லா மேலாக்கில் கீறுங்க. நீங்கள் கொஞ்சம் அழுத்தமாக கீறுனீங்கன்னா ப்ளவுஸ் துணியில் பட்டுரும். இந்த மாதிரி நீங்கள் கீறும்போது அந்த தையல் எல்லாமே ரொம்ப அழகாக ரொம்ப குயிக்கான நேரத்தில் பிரிஞ்சு வந்துருங்க. எந்தவித கஷ்டமும் பட தேவையில்ல. இது ப்ளவுஸ்க்கு மட்டும் இல்லைங்க, சுடிதாராக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி தையல் பிரிக்கிறதுக்கு நீங்கள் blade பயன்படுத்தலாம். இதில் ஒரே ஒரு முக்கியமான விஷயம், கொஞ்சம் கவனமாக கட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. கண் இமைக்கும் நேரத்தில் இப்போ நான் அந்த இடுப்பு பகுதியில் இருக்க அந்த தையலை பிரித்து எடுத்துட்டேன். கண்டிப்பாக இது லேடிஸ்க்கு ரொம்பவே பயனுள்ள ஐடியா, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படலாம். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு தக்காளி எடுத்திருக்கேன். பொதுவாக தக்காளியை நம்ம பயன்படுத்தும் போது இந்த காம்பு பகுதியை கட் பண்ணி தூக்கி போட்டுருவோம். இன்றைக்கி அப்படி கட் பண்ணி எடுக்கிற அந்த காம்பு பகுதியை தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்துக்காக. பொதுவாக நம்ம வீட்டில் தினமுமே தக்காளி காய்கறி எல்லாம் கட் பண்ணி குழம்பு பொரியல் பண்ணுவோம். இது கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கட்டிங் போர்டு யூஸ் பண்ணுவோம். இந்த கட்டிங் போர்டில் காயெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் இதில் நிறைய அழுக்கெல்லாம் இருக்குங்க. இதை நம்ம தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணோன்னா இந்த மரக்கட்டையிலான இந்த கட்டிங் போர்டாக இருக்கலாம், சப்பாத்தி கட்டை வீணாக போயிடும். இதை தண்ணியில் போடாமல் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தக்காளியோட அந்த காம்பு பகுதியும் கொஞ்சம் உப்பு தூளையும் தூவிட்டு அந்த தக்காளி கட் பண்ண அந்த பகுதி வச்சு நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா தக்காளியில் இருக்க சாறு, இந்த உப்பு இதெல்லாம் சேர்ந்து இந்த உட்டில் இருக்கிற கட்டிங் போர்டை ரொம்ப அழகாக க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. இது போல் நம்ம க்ளீன் பண்ணும்போது தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்ல. இப்போ நான் இந்த மாதிரி தக்காளி வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு சுத்தமான துணியில் நல்லா தண்ணியை நனைச்சிட்டு நல்லா அந்த தண்ணியை பிழிஞ்சு எடுத்துட்டு ஈர துணியாக இது போல் தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் இதை தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணணுங்கிற அவசியம் இருக்காது. நல்லா ஈர துணி வச்சு தொடச்சதுக்கப்புறம் அடுப்பை இது போல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த நெருப்பில் லேசாக காட்டி விடுங்க.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வெஜிடபிள் கட் பண்ணுற கட்டிங் போர்டோ இல்லை சப்பாத்தி கட்டை எதுவாக இருந்தாலும் ரொம்ப க்ளீனாக இருக்குது. தண்ணியில் போட்டு வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணும்போது இது ரொம்ப நாளைக்கு உழைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம வீட்டில் பொதுவாக இந்த மாதிரி குக்கரில் குழம்பு செய்வோம், அப்படி இல்லைன்னா கடாயில் குழம்பு செய்வோம். அதுவும் அலுமினிய பாத்திரத்துக்கு நான் சொல்கிறேன். அலுமினிய பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஸ்டீல் கரண்டி பயன்படுத்தும் போது கரண்டியில் இந்த மாதிரி தேய்க்கும் போது அந்த உள்ளே இருக்கிற கோட்டிங் அப்படியே சுரண்டி சுரண்டி நம்ம சமைக்கிற சாப்பாட்டில் கலந்துருங்க. இது விஷமாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தொடர்ந்து அலுமினிய பாத்திரம் பயன்படுத்தாதீங்க. சப்போஸ் நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா இந்த மாதிரி மரக்கரண்டி வச்சு கிரேவியை கலந்து விடுங்கங்க. இது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிப்பு. அடுத்தது கூடுமான வரைக்கும் அலுமினிய பாத்திரங்கள், அலுமினிய கடாயை தவிர்க்க பாருங்கள். தவிர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்டீல் பாத்திரம் பயன்படுத்தும் போது நமக்கு மரக்கரண்டிலாம் தேவையில்ல, நம்ம ஸ்டீல் கரண்டியே பயன்படுத்தலாங்க. இதில் நம்ம கிண்டும் போது கிளறும் போது நமக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு வராது. கூடுமான வரைக்கும் ஸ்டீல் பாத்திரங்கள் பயன்படுத்துங்க. நீங்கள் ஒரு ஹெல்த்தியான சேஃபான லைஃப் ஸ்டைலுக்கு மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டீல் பாத்திரங்கள் பயன்படுத்துங்க. இப்போ நான் பயன்படுத்தியிருக்கிற இந்த பாத்திரம் இண்டஸ் வேலியில் வாங்கினேன். இது நல்லா ஹெவி பாட்டமாக இருக்குங்க. இதில் நீங்கள் சாதம் வைக்கலாம், பிரியாணி செய்யலாம், குழம்பு, கிரேவி, பொரியல் எல்லாமே செய்யலாங்க. இது ஒரு மல்டி பர்பஸான ஒரு ப்ராடக்டாக இருக்குது. இதோட பாட்டம் நல்லா ஹெவியாக இருக்கும். இது அவ்வளோ சீக்கிரம் அடி பிடிக்காது. இது ஃபுல்லாகவே நமக்கு ஸ்டீலாக இருக்குதுங்க. இது தூக்குறதுக்கு நம்ம எடுத்து பயன்படுத்துறதுக்கு ரொம்ப வாட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இது நீங்கள் அடுப்பில் வச்சு மட்டும் இல்லைங்க, இதில் சமைச்ச குழம்பு சாப்பாடு எதுவாக இருந்தாலும் அப்படியே நம்ம டைரெக்டாக டைனிங் டேபிளில் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். இது ஒரு சர்விங் பவுலாகவும் நமக்கு வேலை செய்யும். ஒரு மல்டி பர்பஸான இந்த பாத்திரம் ரொம்பவே என்னோட வேலையை ஈஸியாக்குது. இதோட மூடியுமே நல்லா வெயிட்டாகவும் நமக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்குது. இந்த ப்ராடக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குது, உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நான் வாழைப்பழம் தாங்க எடுத்திருக்கேன். பொதுவாக எல்லாருமே தினமும் சாப்பிடக்கூடிய பழம்னு சொன்னால் வாழைப்பழம் தாங்க. இந்த வாழைப்பழத்தை நீங்கள் வெயில் காலத்தில் அதிகமாக சாப்பிடுங்க. யாருக்கெல்லாம் உடம்பு அதிக அளவு ஹீட் ஆகுதோ கண்டிப்பாக நீங்கள் தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்கங்க. இந்த வாழைப்பழம் மட்டும் இல்லைங்க, வாழைப்பழத்தோட தோல் கூடவே நமக்கு ரொம்பவே சத்தானது. அதையும் நம்ம வீட்டில் பயன்படுத்தலாம். இப்போ அது எப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நான் செய்ய போகிற விஷயத்துக்கு வாழைப்பழத்தோட தோல் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில நேரம் நம்ம வாங்கி பயன்படுத்துகிற வாழைப்பழம் அழுகி போயிடும், இல்லை நம்ம அப்படியே வச்சு அது காஞ்சி போய் தூக்கி போடுற மாதிரி இருக்கும். அப்படி எந்த நிலையில் வாழைப்பழம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த வாழைப்பழத்தோட தோலையும் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி எடுத்தால் வாழைப்பழத்தோல், இல்லைன்னா காஞ்சி போய் அழுகி போனால் வாழைப்பழத்தோல் எது இருந்தாலும் இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் இது போல் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் இருக்க மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைக்க போகிறோம். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணியும் நம்ம ஊற்றிக்கலாம். இதை ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க.
இது போல தாங்க இருக்கும். இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் சாப்பாடெல்லாம் வேக வைக்கிறோன்னா அரிசியை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணுவோம். அப்படி அரிசி களையிற அந்த தண்ணியை கீழே ஊற்றாதீங்க, அந்த தண்ணியும் எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில் தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த வாழைப்பழ தோலோட பேஸ்ட்டை கலக்க போகிறோம். இந்த ரெண்டு பொருட்களுமே அதிக அளவில் பொட்டாசியம், மெக்னீசியம், நைட்ரஜன்கிற நியூட்ரியன்ஸ் அதிக அளவில் இருக்குதுங்க. இந்த சத்துக்கள் நம்ம வளர்க்குற செடிகளுக்கு ரொம்பவே தேவையானது. அதுவும் வெயில் காலத்தில் நம்ம செடிகள் நல்லா வளர்கிறதுக்கும் நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்து வர்றதுக்கும் இந்த தண்ணி ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் செடிகளுக்கு என்ன தான் தண்ணி ஊற்றினாலும் சீக்கிரம் வாடி போயிடும். ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு முறை இந்த தண்ணியும் சேர்த்து ஊற்றுங்க. இதனால செடிகள் நல்லா ஹெல்த்தியாக வளரும். அந்த இலைகளில் அவ்வளோ சீக்கிரம் பூச்சி அரிப்பு வராது. செடிகள் நல்லா பூத்து நல்லாவே நமக்கு காய்கறிகளை உற்பத்தி அதிகம் பண்ணி கொடுக்கும். செடி வளர்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்புக்கு நம்ம இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கலாம். இந்த டிஷ்யூ பேப்பரில் நம்ம ஒரு பொருளை தான் சேர்க்க போகிறோம். ஒரே ஒரு பொருள் தாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. kasuri methi, அதாவது வெந்தயக்கீரை நல்லா காய வச்ச அந்த இலைகள் தான் நான் எடுத்திருக்கேன். இது இந்த மாதிரி பாக்ஸில் நமக்கு கடையில் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். இதை நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம். பொதுவாக நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ்லாம் செய்கிறோன்னா அதோட கடைசியில் இதை நம்ம சேர்த்துப்போம். இப்படி இருக்கிற இந்த kasuri methi யை இது போல் டிஷ்யூ பேப்பரில் நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. இது கலந்து வராமல் இருக்க ரப்பர் பேண்ட் போட்டு விட்டு ஊக்கு வச்சு இந்த டிஷ்யூ பேப்பர் ஃபுல்லாக நீங்கள் குத்தி விட்டுருங்க. டிஷ்யூ பேப்பருக்கு பதிலாக நீங்கள் ஒரு சுத்தமான துணி கூட பயன்படுத்திக்கலாம். துணி ரொம்ப நைஸாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த kasuri methi யோட வாசனை வெளியில் வரும். இந்த kasuri methi யோட வாசனை நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த இலைகளில் ஒரு கசப்பு தன்மை இருக்கும். இதை நம்ம எங்கே வைக்க போகிறோன்னா நம்ம வீட்டில் இருக்கிற அரிசியில் தான் போட போகிறோம். நம்ம வீட்டில் அரிசியில் வண்டு வராமல் இருக்கிறதுக்கு இந்த பொருளை இது போல் போட்டு விட்டுருங்க. அரிசி வாங்கி கொட்டுறதுக்கு முன்னாடி இந்த பொருளை போட்டுட்டு அரிசி கொட்டி பாருங்க. இதோட வாசனைக்கு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் வண்டு புழு பூச்சி வரவே வராது. அரிசியில் மட்டும் இல்லை, பருப்புலையும் போட்டு விடலாம். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மிளகா போட்டும் வண்டு புழு பூச்சி வருதுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த டிப்பை, நம்ம வாங்கி வைக்கிற அரிசியில் தெரியாமல் வண்டு புழு பூச்சி வந்துருச்சுன்னா அந்த அரிசியை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை நீங்கள் வெயிலில் வச்சா கூட இந்த அரிசி நம்ம சமைக்கும்போது அது டேஸ்ட்டாகவே இருக்காது. இதை நீங்கள் வெயிலெல்லாம் வச்சா அந்த அரிசி வீணாக போயிடும். அதுக்கு பதிலாக இந்த அரிசியில் இருக்க அந்த வண்டு புழுவை வெளியில் விரட்டுறதுக்கு இந்த அரிசி பாத்திரத்துக்கு நடுவில் இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு பவுலில் வினிகர் தண்ணியை ஊற்றி வச்சுடுங்க. இதோட நெடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இதனால அந்த அரிசியில் இருக்கிற அந்த வண்டு புழு எல்லாமே அப்படியே தலை தெறிக்க வெளியில் ஓடும். இது ஒரு அரை மணி நேரம் வச்சா போதும். இதை வீட்டுக்கு வெளியில் செய்யுங்க, இல்லைன்னா புழு பூச்சிலாம் வீட்டுக்குள்ளே வந்துடும். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.